மகிழ்நன் டுடே நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்று ஒரு சிறப்பான செய்தி என்னவென்றால், தமிழ்நாட்டிற்கு பாம்பன் பாலத்திற்கு திருவிழாவிற்கு பிரதமர் மோடி அவர்கள் வருகிறார் என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். அதற்கு அடுத்த செய்தியாக மே மே மாதம் திரும்பவும் சென்னைக்கு, தமிழகத்திற்கு பிரதமர் மோடி அவர்கள் வருகிறார் என்ற செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. என்ன செய்தி, என்ன நிகழ்வுக்காக வருகிறார் என்பதை தொடர்ந்து பார்ப்போம். நண்பர்களே, மே பதினொன்று சித்திரை பெருவிழா, அதாவது இளைஞர் எழுச்சி மாநாடு, வன்னிய இளைஞர் எழுச்சி மாநாடு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாகவும் வன்னியர் சங்கத்தின் சார்பாகவும் நடைபெற இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாகவும் வன்னியர் சங்கத்தின் சார்பாகவும் ஒரு மிக பிரம்மாண்டமான இளைஞர் எழுச்சி மாநாடு நடைபெற உள்ளது என்பது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச செய்திதான். இந்த செய்தியினுடைய கூடுதல் சிறப்பு என்னவென்றால், தமிழ்நாட்டினுடைய பல்வேறு சமூகத்தினுடைய தலைவர்கள், நிர்வாகிகள், அரசியல் பிரமுகர்கள் இந்த மாநாட்டினுடைய சிறப்பு விருந்தினர்களாகவும் பங்களிப்பாளர்களாகவும் கலந்து கொள்கிறார்கள் என்பது நாம் அறிந்த ஒன்று. இதன் கூடுதல் சிறப்பு என்னவென்றால், இந்தியாவினுடைய மிக சிறந்த தலைவர்கள், சமுதாய தலைவர்கள், அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு நமக்கு கிடைத்த செய்தி, டெல்லியிலிருந்து எனக்கு கிடைத்த செய்தி என்னவென்றால், பிரதமர் மோடி அவர்களும் இந்த கூட்டத்தினுடைய சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார் என்று வந்ததுதான் இந்த இந்த நிகழ்வுக்கான கூடுதல் சிறப்பாக அமைந்திருக்கிறது. அது எவ்வளவு தூரம் உண்மை என்பது அடுத்தடுத்த நிகழ்வுகளில் நாம் கண்டுகொள்ள இயலும். இந்த நிகழ்வுடைய ஒரு ஒரு தொடர்ச்சியான தொடர்ச்சியாக இரண்டு நாட்களுக்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திருமிகு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பிரதமர் பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து இந்த மாநாட்டிற்கான அழைப்புதலை கொடுத்ததும், பிரதமரும் உறுதியாக வருவதாக சொல்ல சொல்லியிருப்பதாக நமக்கு உறுதியான தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அப்படி வரும் பட்சத்தில் இந்த மாநாட்டினுடைய சிறப்புகள் மேலும் இந்தியா முழுக்க சென்று சேரக்கூடிய ஒரு செய்திகள் சென்று சேரக்கூடிய ஒரு நிலையை எட்டும் என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான மாநாடாக இல்லாமல் இந்த மாநாடு இந்த சமுதாயத்திற்கான ஒரு மிகப்பெரிய எழுச்சி மாநாடாக மாறக்கூடிய நிலையில்தான் கடந்த கால வரலாறுகள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு அப்போதைய அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்த திருமிகு செல்வி ஜெயலலிதா அவர்கள் இந்த வன்னியர் சங்க மாநாட்டில் கலந்து கொண்டு கடல் அலையா அல்லது மனித தலையா என்று தெரியாத அளவிற்கு இந்த வன்னிய பெருமக்கள் இன்று குடி இங்கே கூடியிருக்கிறார்கள் என்று அந்த மாநாட்டினுடைய சிறப்பை அவ்வளவு மிக பிர பிரம்மாண்டமாக இருந்ததாக அவர்கள் சிலாகித்து சொல்வதையெல்லாம் கடந்த கால வரலாறுகள் நமக்கு சொல் சொல்கின்றன. அதனுடைய தொடர்ச்சியாக இன்று பிரதமர் அவர்கள் கலந்து கொள்வது என்பது இந்த மாநாட்டினுடைய அடுத்த கட்டத்தை நகர்த்தி சென்றிருக்கிறது என்பதுதான் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். அதன் தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் இன்று நேரடியாக களத்திற்கே சென்று ஏற்பாடுகள் எப்படி நடக்கின்றன, அடுத்த அடுத்த நகர்வுகள் எப்படி சென்று கொண்டிருக்கின்றன, என்னென்ன செய்திகளை நாம் எங்கெங்கே சரி செய்ய வேண்டும் என்பதை போன்ற அறிவுரைகளை எல்லாம் மாநாட்டு ஏற்பாடு ஏற்பாட்டாளர்களுக்கு உடனிருந்து சொல்லி அறிவுரை சொல்லி சில மாற்றங்களையும் செய்துவிட்டு சென்றிருக்கிறார். இவை அனைத்தும் இந்த மாநாட்டினுடைய எதிர்பார்ப்பை மேலும் கூடியிருக்கிறது. மாவீரன் குரு அவர்கள் மறைவிற்கு பின்பு நடக்கக்கூடிய ஒரு மாநாடு என்பது மிகுந்த எதிர்பார்ப்பை இந்த வன்னிய எழுச்சி மாநாடு அந்த வன்னியம் பெருமக்களுக்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், ரெண்டாயிரத்தி பதிமூணு ஏப்ரல் மாதத்தில் நடந்த அந்த மாநாட்டில் ஏற்பட்ட கலவரம், அதனுடைய தொடர்ச்சியாக ஏற்பட்ட சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், அதனால் பாதிக்கப்பட்ட வன்னிய மக்கள் இன்று இன்று வரை அவர்கள் பாதி அந்த பாதிப்பிலிருந்து மீளவில்லை. இரண்டு உயிர்களை இழந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதிமன்றமே வந்து அவர்கள் நிரபராதிகள் என்று சொல்லி இன்றைக்கு விடுதலை செய்திருக்கிறார்கள் என்ற செய்தி என்பது இந்த வன்னிய பெருமக்களுக்கான ஒரு சிறப்பான செய்திகளாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்த தீர்ப்பு வர இத்தனை ஆண்டுகள் நாம் செலவிட்டிருக்கிறோம் என்பது மட்டுமல்லாமல் அந்த குடும்பமும் அந்த சமூகத்திற்காக எவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்பதையும் நம்ம இங்கே கவனிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த மாநாடை ஒட்டி மருத்துவர் ஐயா அவர்கள் போராடி அவரும் சிறை சென்று மீண்டு வந்தார் என்பதையெல்லாம் கடந்த கால வரலாறுகள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன. இப்படி ஒரு மாநாடு நடத்தி நடத்துவது அல்லது மாநாடு நடத்தி வெற்றிகரமாக எடுத்து செல்வது என்பதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தொடர்ச்சியான ஒரு செயல்பாடுகள் தான். இதில் புதிய செய்தி அவர்களுக்கு அவர்களுக்கு இதனால் புதிய அனுபவம் ஒன்றும் ஏற்பட போவதில்லை. காரணம், பல லட்சம் பேர்களை ஒன்றாக கூட்டக்கூடிய திறமையும் அதற்கான வசதி வாய்ப்புகளையும் அதற்கான மனித வளத்தையும் உணர்வுடன் கூடக்கூடிய அந்த இளைஞர் கூட்டத்தையும் கொண்டது இந்த வன்னிய சமூகமும் பாட்டாளி மக்கள் கட்சியும். எனவே மருத்துவர் ஐயா அவர்களுடைய அறைகூலுக்கு ஏற்ப இந்த இளைஞர் பட்டாளம் கண்டிப்பாக அந்த மாநாட்டிற்கு வருவார்கள் என்பது உறுதி. இப்பொழுது அவர்கள் மெனக்கெடுவது எல்லாம் அந் அப்படி சேரக்கூடிய இளைஞர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும், அதாவது அவர்களுக்கான குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி, அல்லது பயணப்பட்டு வருபவர்களுக்கு திரும்பவும் அதே அதே போன்று எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் மிக நேர்த்தியாக அவர்கள் அந்த மாநாட்டு தளத்திலிருந்து வெளிவரக்கூடிய பாதைகள் என்று ஒவ்வொன்றும் கண்ணும் கருத்துமாக மருத்துவர் அன்புமணி அவர்களும் ஐயா அவர்கள் ஐயா இன்றைக்கு நேரடியாகவே மாநாடு திடலுக்கு சென்று அதை அந்த ஏற்பாடுகள்லாம் பார்த்திருக்கும் போது மிக மிகுந்த ஏற்பாடுகளை மிகுந்த சிரமத்தோடு இந்த மாநாட்டினை அவர்கள் கட்டமைக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நிர்வாகிகளை நியமித்து அந்த நிர்வாகிகள் அங்கு களத்திற்கு சென்று அங்கு உள்ள பகுதி, மாவட்ட, வட்ட, ஒன்றிய நிர்வாகிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து ஏற்பாடுகளை மேலும் விரிவுபடுத்தி மிக செவ்வனமாக எவ்வளவு பாதுகாப்பாக இந்த பயணம் அமைய வேண்டும், இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும் என்பதெல்லாம் முன்கூட்டியே நிர்வகித்து காவல்துறையின் அறிவுறுத்தலோடு காவல்துறையின் ஒத்துழைப்போடு பயணப்படும் பாதையில் எந்த சிறு தொந்தரவும் இல்லாமல் வெற்றிகரமான மாநாடாக இது அமைய வேண்டும் என்பதில் மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தொடர்ந்து இந்த சமூகத்தினுடைய இளைஞர்களுக்கு, பாடாளுமன்ற கட்சி நிர்வாகிகளுக்கு, வன்னிய சமூக இளைஞர்களுக்கு அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதனுடைய கூடுதல் சிறப்பு செய்தி தான் இந்த மாநாட்டிற்கான சிறப்பு விருந்தினராக பிரதமர் அவர்கள் சென்னைக்கு வருகிறார் என்பது. அவ்வாறு பிரதமர் அவர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த மாநாட்டினுடைய வெளிச்சம், அந்த மாநாட்டினுடைய வெற்றி என்பது இந்தியா முழுக்க இந்த சமூகத்துக்கான ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, இந்த சமூகத்துக்கான எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய, இடஒதுக்கீடு பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய, அல்லது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தக்கூடிய ஒரு தொடக்கமாக, ஒருவேளை பிரதமர் இங்கே கலந்து கொள்ளும் பட்சத்தில் அவராகவே கூட வன்னிய சமூகத்துக்கான இடஒதுக்கீடு பிரச்சனைக்காகவோ அல்லது ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை இந்த மாநிலம் எடுக்க வேண்டும் அல்லது மத்திய அரசு அதுக்கு ஆதரவு தர வேண்டும் என்ற ஒரு ஒரு இனிப்பான செய்திகளையோ இந்த மாநாட்டின் மூலமாக பிரதமரே கூட வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த நிகழ்விலே நடைபெற இருக்கிறது. எனவே இந்த மாநாடு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் தான் உங்களுக்கு இந்த வன்னிய சமூகத்துக்கு இடஒதுக்கீடு தருவோம் என்று சொல்லி வந்த திமுக அரசு நான்கு ஆண்டுகளை கடந்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பத்து மாசம் பதினோரு மாசம் தான் அவங்க ஆட்சியில இருப்பாங்க. இந்த கடைசி காலகட்டத்தில் கூட அவர்களால் ஒரு தைரியமாக நாங்கள் செய்வோம் என்று சொல்லக்கூடிய நிலையில் நம்முடைய முதல்வர் இல்லை என்பது மிகுந்த வருத்தத்திற்குரியது. இதே ஒரு வேளை அவருடைய தந்தையார் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இன்று ஆட்சியில் இருந்திருந்தால் அவரும் உடனடியாக இது போன்ற நிகழ்வுகளில் எடுத்தோம் கவுத்தோம் என்று செய்யக்கூடிய ஆட் ஒரு ஒரு ஆளுமை அல்ல. தீர விசாரித்து ஒரு முடிவு எடுத்தால் சரியான முடிவாக அவர் எடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர். அவர் இல்லாதது இன்று நாம் எண்ணி வருத்தப்படக்கூடிய நிலையில்தான் இருக்கிறோம். அந்த கவலையை அவருடைய மகன் நீர் நீர்த்து போக செய்வார் என்று நாம் நினைத்தோம். ஆனால் இவர் கலைஞருடைய ஒரு வெற்றிகரமான செயல்பாடுகளை பின்பற்றக்கூடியவராக இல்லை என்பது உள்ளார்ந்த உள்ளபடியே நமக்கு வருத்தம் தான். என்றாலும் கூட இந்த மாநாடு இந்த வன்னிய சமூகத்துக்கான அல்லது தமிழ்நாட்டினுடைய அஹ், ஒரு விடிவு அஹ், விடிவு கால அஹ், ம- அஹ், கொடுக்கக்கூடிய, தமிழ்நாட்டினுடைய சாதி அமைப்புகளுக்கு ஒரு பக்கபலமான மாநாடாக, அஹ், தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புக்கும் அஹ், கல்விக்கும் எதிர்காலத்திற்குமான உத்தரவாதம் அஹ், கொடுக்கக்கூடிய ஒரு மாநாடாக அமையும் என்பதில் அஹ், இந்த சமூகத்தும் சார்ந்த சம் இந்த சமூகத்தினுடைய அஹ், எ- எதிர்காலம் நல் நல்லபடியாக அமையும் என்ற எதிர்பார்ப்போடு அஹ், மீண்டும் மே- வே- வேறொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.